இன்று வரைவு வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்பட்டுள்ளது. மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 27 அக்டோபர் அன்று இருந்து மொத்தமாக வாக்காளர் தேர்தல் எண்ணிக்கை 6,41,14,587. இன்று வெளியிடப்பட்டும் வரைவு வாக்காளர் பட்டியல் மொத்தமாக வாக்காளர் எண்ணிக்கை 5,43,76,755. அதில் பெண் வாக்காளர்கள் 2,66,63,233. ஆண் வாக்காளர்கள் 2,77,06,332.
You repeat male and female, ma'am. Male and female, please.
Okay, பெண் வாக்காளர்கள் நீங்க எல்லாம் கொஞ்சம் குவைட் இருப்பாங்கன்னா வந்துடும். ஓகே, தமிழ்நாட்டில் 27 அக்டோபர் அன்று இருந்து மொத்தமாக வாக்காளர்கள் எண்ணிக்கை 6,41,14,587. இன்று வெளியிடப்பட்டும் வரைவு வாக்காளர் பட்டியலில் மொத்தமாக வாக்காளர்கள் எண்ணிக்கை 5,43,76,755. 5,43,76,755. பெண் வாக்காளர்கள் 2,77,06,332. ஆண் வாக்காளர்கள் 2,66,63,233. Third gender 7,191. மாற்றுத்திறனாளிகள் வாக்காளர்கள் 4,19,355. 4,19,355. Enumeration ஃபேஸில் BLOs வீடு வீடாக BLA உடன் குறைஞ்சபட்சத்தில் 3 முறை சென்று விசாரணை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் கொண்டறியப்பட்ட இடம்பெயர்ந்த தவறுகள், அதாவது நம்ம ஷிஃப்டட் இல்லைன்னா அப்சென்டி ஓட்டர்ஸ், இறப்பு மற்றும் electors enrolled at multiple places ஆகியோர் விவரங்கள் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறவில்லை.
இறந்தவர்கள் எண்ணிக்கை 26,94,672.
Ma'am 20.
26,94,672. இடம்பெயர்ந்தவர்கள், அதாவது shifted voters, shifted absentee voters 66,44,881. Enrolled at multiple places 3,39,278. 3,39,278. நமக்கு தொடர்ந்து கிளைம்ஸ் அண்ட் ஒப்ஜெக்ஷன்ஸ் பீரியட் ஆரம்பிச்சிச்சு. அதில் நம்ம யார் அவங்க பேர் கண்டுபிடிக்க முடியல, இல்லைன்னா புதுசு வந்திருக்காங்க, அவங்க ஃபார்ம் 6 இல்லை இன்க்ளூஷனுக்காக, ஃபார்ம் 7 ஏதோ கிளைம் அண்ட் ஒப்ஜெக்ஷன் இருக்கு, form 8 for change in address, இதெல்லாம் அவங்க பிஎல்ஓ இல்லைன்னா இஆர்ஓ இல்லைன்னா ஆன்லைன் வழங்கலாம்.
மேம், இப்போ நீக்கோன்னு நம்பர்ஸ் மட்டும் சார், அப்படி எக்ஸாக்டா உங்களுக்கு நீக்கம் ஆஸ் ஆன் 27/10ல இருந்து இப்போ நீக்கம்னு எவ்வளவு மேம்?
Ma'am, இப்ப நீக்கப்பட்ட வாக்காளர்கள்
Total 97,37,831.
97 lakhs.
37,831.
Madam, excuse me madam, ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் மேடம். இந்த ஃபார்ம் கொடுக்குறப்ப அந்த 2002-5ல இல்லாதவங்களுக்கு வந்து என்கொயரி நோட்டீஸ் போடுவோம்னு சொன்னீங்க லாஸ்ட் பிரஸ் மீட்ல. இது கொடுத்ததுல எவ்வளவு பேருக்கு சேர்த்த உடனே?
அது இப்போ இஆர்ஓஸ் அதை என்கொயரி இப்போ ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஃபார்ம்ஸ் வந்தது, ஃபார்ம்ஸ் இஆர்ஓஸ் எல்லாம் ஸ்க்ரூட்டினி பண்ணி ப்ராசஸ் ஆரம்பிக்கும்.
அதுதான் மேடம், அது எத்தனை பேர் மேடம் இந்த வரைவு வாக்கு பட்டியல்?
அது இனிமேல் தான் தெரியும், நம்ம அப்டேட் பண்ணிடுவோம்.
மேம், இப்ப இந்த டிராஃப்ட் ரோல்ல இடம்பெறாதவங்க யாரை அப்ரோச் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்றத கொஞ்சம் கிளியரா.
அவங்க பிஎல்ஓஸ் அப்ரோச் பண்ணிடலாம். புக் your BLO இருக்கு, இஆர்ஓஸ் இருக்கு, இல்லைன்னா ஆன்லைன் கூட வழங்கலாம். அது போக நம்ம ஸ்பெஷல் கேம்ப்ஸ் நடப்போம். ஒரு 2 வீக்கெண்ட் ஸ்பெஷல் கேம்ப்ஸ் நடக்க போறோம். அதுல கூட அவங்க வழங்கலாம்.
மேம், இப்போ 97 லேக்.
மேம், இப்போ நீக்கப்பட்டவர்கள் எதற்காகன்றது காரணம் தெரிவிக்கப்படுமா? அவங்க எப்படி இப்ப எங்க போய் தெரிஞ்சுக்கலாம்?
நான் பேசும்போது சொல்லிட்டேன், பிஎல்ஓஸ் பிஎல்ஏ போகும்போது அவங்க இல்லை, அவங்க கண்டுபிடிக்க முடியல. இன்னொன்னு சொல்றேன், இந்த லிஸ்ட், இந்த பட்டியல் போலிங் பூத் வைஸ் நம்ம மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணிருக்காங்க. பிஎல்ஓ பிஎல்ஏ மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணிருக்காங்க. அந்த லிஸ்டே ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்காங்க. அந்த லிஸ்ட் நாளிலிருந்து அந்த அந்த வாக்குச்சாவடிகள்ல இருக்கும்.
மேம், இது
2002 2005 டீடைல்ஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படி 2002 2005 லிஸ்ட்ல பேர் இல்லாதவங்க ஃபார்ம் திருப்பி கொடுத்தா அவங்க பேர் சேர்க்கப்பட்டிருக்கா?
சரி, எஸ், சேர்த்திருக்கோம். அதுதான் அவங்க கூட கேட்டாங்க. இப்போ அது இஆர்ஓஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு ஏதோ அடிஷ்னல் டாக்குமெண்ட் இருக்குன்னா கேட்பாங்க. அது ப்ராசஸ் இனிமேல் தான் தொடங்கும்.
மேம், இந்த 97 lakh
மேடம், இப்ப என்னோட பேர் இல்ல, என் பேர் இல்ல, நான் வந்து முறையிடுறேன் உங்கள்கிட்ட. அந்த 6 படிவம் 6 பயன்படுத்தி அது வந்து அது சேர்க்கப்பட்டுச்சா அப்படிங்கறத நான் எப்ப தெரிஞ்சுக்க முடியும்? இறுதி பட்டியல தான் தெரிஞ்சுக்க முடியுமா? இல்ல நான் கொடுத்த உடனே எனக்கு அந்த அப்டேட் வருமா? உங்களோட கோரிக்கை ஏற்கப்பட்டுச்சு, நீங்க பட்டியல இணைக்கப்பட்டீங்க.
ஃபைனல் டிராஃப்ட் ரோல்ல வரும்.
மேம், 97 lakh நீக்கப்பட்டிருக்காங்க மேம். என்ன பேசிஸ்லாம் நீக்கப்பட்டிருக்காங்க மேம்? இறந்து ஒரு டெத்.
ஆப்சென்டி, பர்மனெண்ட்லி ஷிஃப்டட், அந்த அட்ரஸ் எந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்க அங்கே இல்லை, ஆள் கண்டுபிடிக்க முடியல. பிஎல்ஓ பிஎல்ஓஸ் பிஎல்ஏ சேர்த்துட்டு போகும்போது கூட கண்டுபிடிக்க முடியல.
மேம், இப்போ சென்னை மாதிரியான ஒரு பெரிய மெட்ரோ சிட்டியில் 35% of voters வந்து இன்னைக்கு நீக்கப்பட்டிருக்காங்க. சென்னையில் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியாது, பட் டெத் மட்டும்தான் அதுக்குள்ள இருக்காங்க.
இல்லை, நம்ம இப்போ ஃபார்ம் 6 இப்போ கொடுத்து ஆரம்பிச்சிடலாம் இல்ல? அதுக்காக தானே இந்த 1 மந்த் இருக்கு.
மேடம், அந்த ஃபார்ம் 6ல அவங்க வேற என்ன டீடைல்ஸ் கொடுக்கணும் மேடம்? இப்ப அவங்க ஷிஃப்டிங் பண்ணிட்டு போயிருக்காங்க இல்ல, ரெகுலரா ஃபார்ம் 6னா அதுல அந்த 2002வும் 5ஐயும் நீங்க திரும்ப கம்பேர் பண்ணுவீங்களா?
நம்ம ரெகுலரா ஃபார்ம் 6 பிளஸ் ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கணும். ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கணும்.
டிக்ளரேஷன் அதுதான் கேட்கறேன் மேடம். அதுல என்ன தகவல் இருக்கணும் madam?
Declaration கொடுக்கணும். அதை நம்ம வெப்சைட்ல இருக்கு, செக் பண்ணுங்க.
Ma'am, ஒட்டுமொத்த
Ma'am, there are many voters who have voted in the past also submitted their SIR form in the first round. Analum, their names have been dropped now. Why, ma'am? Because the BLOs were able to locate them. They have voted in Tamil Nadu in the past, but in today's list, their names are getting dropped.
No, it is not possible their names have been dropped if they have given back the enumeration forms.
They have, ma'am, but still their names are missing.
You can perhaps give me those details.
There are so many who are.
Ma'am,
Yeah, ma'am, I have it with me, ma'am. There are so many. Even in a person working in our own office, his name, he had given the form.
Please give me those details.
There are many people like that.
தமிழ்நாட்டுல அதிகமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகுதி எது? எந்த கான்ஸ்டுவன்சி, எந்த அசம்பிளில அதிகமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க?
ஷோலிங்கநல்லூர்ல மேக்சிமம். ஷோலிங்கநல்லூர், பல்லாவரம், ஆலந்தூர்.
மேம், இப்போ இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்து சில பேர் அவங்களோட டீடைல்ஸ் மேட்ச் ஆகாம ரிமூவ் பண்ணிருப்பாங்க. ரிமூவ் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல?
என்யூமரேஷன் ஃபார்ம் யார் யார் கொடுத்துருக்காங்க அதுக்கு ரிமூவ் பண்றதுக்கு ப்ரொசீஜர் இல்லாம பண்ண முடியாது. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், யார் என்யூமரேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு ரோல் இருந்து ரிமூவ் பண்றதுக்கு ஒரு முறை இருக்கு, ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அது பண்ண இல்லாம பண்ண முடியாது.
மேடம், பல ஆண்டுகளாக பல முறை வந்து இந்த இறந்தவர்கள் பெயர் நீக்கப்படாதது, பல எலெக்ஷன்ஸா நீக்கப்படாததுதான் இந்த இவ்வளவு பெரிய நம்பர்ஸ் வந்து டெலிஷன் ஆனதுக்கு காரணமா இருக்குமா?
அது இருக்கு, நிறைய இருக்கு.
மேடம், ஆப்சண்ட் எவ்வளோன்னு சொல்லி சொல்லல. டபுள் என்ட்ரி சொன்னீங்க, ஆப்சண்ட் எவ்வளோன்னு சொல்லி ஃபிகர் சொல்லுங்க.
ஆப்சென்ட் ஷிஃப்டட் ஃபிகர் ஒரு சொன்னேன் இல்ல,
பட் அதுல இன்க்ளூட் மேடம், தனி காலம் இல்லை.
அதுல இன்க்ளூடட், அதுல இன்க்ளூடட்.
மேம், இப்போ இதுல வெளிமாநில ஓட்டர்ஸ் நம்ம ஏதாவது டேட்டா இருக்கா மேம்? இப்போ இங்க அப்படி இருக்குமா?
இல்லை, வெளி மாநிலம் நான் இருக்கேன்.
Madam, age wise voter break இருக்கா மேடம்? வயது வயசுல வந்து எவ்வளவு ஓட்டர்ஸ் இருக்காங்க லிஸ்ட் இருக்கா?
அது இனிமேல் தான் தெரியும்.
இல்ல, இது வழக்கமா கொடுப்பாங்க நம்ம இந்த மாதிரி டிராப் இன்க்ரீஸ் ஆயிருக்கா மேடம்?
இல்லை, இனிமேல் தான் தெரியும்.
இந்த ஜென்சி எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்களா
அது இனிமேல் தான் தெரியும்.
Ma'am, there were a lot of apprehensions about selective names from a certain community being dropped from the SIR. Is that true, ma'am?
As I said earlier, not one name can be dropped without following the due procedure. Right? ERO has to follow due procedure and not one name can be just arbitrarily dropped. I hope I have made myself clear on that.
madam? Madam, பீகார்ல வந்து 8 crore மேல ஓட்டர்ஸ் இருந்தாங்க பிஃபோர் எஸ்ஐஆர். அப்புறமா டெலிஷன் ஆகும்போது 65 லட்சம் பேர் தான் டெலிஷன் ஆனாங்க. அந்த விட தமிழ்நாட்டுடைய ஓட்டு வந்து 6.4 கோடி. ஆனா டெலிஷன் வந்து பீகார் காட்டிலும் அதிகமா இருக்கு. என்ன காரணமா இருக்கும்
நான் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன் மூணு கேட்டகரியில.
பர்மனன்ட்
டெத் சொல்லியிருக்கேன், பர்மனெண்ட்லி ஷிஃப்டட் அப்சென்டி சொல்லியிருக்கேன், டூப்ளிகேட் சொல்லியிருக்கேன். சில பேர் இருக்கு ஒரு 12,000 ஆட் அவங்க எனுமரேஷன் ஃபார்ம் திருப்பி கொடுத்ததுக்கு விரும்பல, அது ஒரு கேட்டகரி இருக்கு.
மேம், இந்த ஃபார்ம் சிக்ஸோட
இந்த டபுள் என்ட்ரி எவ்வளோ?
I been repeating மா.
இரட்டை வாக்காளர்.
மேம், இந்த ஃபார்ம் சிக்ஸோட டிக்ளரேஷன் கொடுக்கணும்னு சொன்னீங்க. டிக்ளரேஷனோட சேர்த்து அந்த ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ், அந்த 12 டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கா மேம்? டிக்ளரேஷனோட சேர்த்து, அதாவது அவங்களுடைய ப்ரூஃப் என்ன அப்படின்றது.
இல்ல, அவங்க டீடைல்ஸ் கொடுக்கணும். அவங்க மேப்பிங்ல லிங்க் பண்ண முடியலன்னா ஏதோ ஒரு டாக்குமெண்ட் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க தேவையில்லை.
மேடம்? நம்ம எஸ்ஐஆருக்கு வீடு வீடா போய் நம்ம வந்து ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுக்கணும். அதே மாதிரி வீடு வீடா போய் புது ஃபார்ம்ஸ் கொடுக்கறதுக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோமா பிஎல்ஓஸ்க்கு?
விஎல்ஓஸ் இப்போ போகும்போது கூட ஃபார்ம் 6 கலெக்ட் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் நமக்கு ஃபார்ம் 6 வந்தது 5,19,275, right? இது வரைக்கும் ஃபார்ம் 6 வந்தது 5,19,275
Offline
parallelly, yes, offline, online, all together. இது வரைக்கும்
ma'am, இப்போ இன்டகிரேட்டட் டிராஃப்ட் ரோல் எங்க ரிலீஸ் பண்ணிருக்கோம் மேம்? நம்ம இப்போ ஒரு ஆன்லைன்ல எப்படி செக் பண்ண முடியும்?
எல்லா டிஇஓஸ் அவங்க வெப்சைட்ல போட்டுருவாங்க. We will also give a link.
இன்டகிரேட்டடா
Will give a link.
Permanent ஷிஃப்ட்ல வந்து இப்போ வந்து அரௌண்ட் ஒரு 66 சொல்றீங்க. அவங்க திருப்பி இன்க்ளூட் பண்றதுக்கு அகைன் ஃபார்ம் 6 கொடுக்கணுமா? அது இந்த கான்ஸ்டியூன்சி இல்லாம வேற கான்ஸ்டியூன்சி
Form 6, form 6. உங்க எல்லாத்துக்கும் ரிக்வெஸ்ட், எல்லாமே இவ்வளோ நம்பர்ஸ்ல வந்திருக்காங்க. இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் பீரியட் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தெளிவா சொல்லலாம். நம்ம எல்லாம் ஏற்பாடு பண்றோம், ஸ்பெஷல் கேம்ப்ஸ் பண்ணுவோம், ஆன்லைன் பண்ணலாம். இது கொஞ்சம் நல்லா விழிப்புணர்வு கொடுப்பாங்கன்னு நல்லா இருக்கும்.
Madam madam madam
ma'am, இந்த camp, Special camps வந்துட்டு கான்ஸ்டியூன்சி வைஸ் போகும்போது வந்துட்டு பூத் வைஸ் நடக்குமா இல்ல கான்ஸ்டிடியூன்சில வந்துட்டு
Request to all of you. Special camps will be booth wise, booth wise.
Madam,
இப்போ ரீசெண்டாக வந்து பூத் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம் நியர்லி 75,000. இப்போ நியர்லி 97 lakhs குறைச்சிருக்கோம். பூத் வந்து அதே தான் இருக்குமா இல்லை அதை ஷார்ட் லிஸ்ட் என்ன பண்ணுவோம்?
பூத் இப்போ அதை பேஸ் பண்ணி தான் ரேஷனலைசேஷன் நடந்துச்சு. இனிமேல் பார்ப்போம்.
அந்த ஓட்டர்ஸ் பேஸ் குறைஞ்சிருச்சு மேடம், அப்படின்னா பூத் குறையுமா? பூத் நம்பர்ஸ் வந்து ஏன்னா 5 கோடி 70 வாக்காளர்கள் குறைஞ்சிட்டாங்க. அப்படிங்கும்போது பூத் லெவல்
இல்ல, ரேஷனலைசேஷனுக்கு கூட அதே டேட் தான் கொடுத்துருந்தாங்க. பேரலி பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம ரேஷனலைசேஷன். இனிமேல் பார்ப்போம், வேற ஏதோ சேஞ்சஸ் வரும்.
மேம், இன்னும் ஒரு டவுட் இருக்கு. சில பேர் எனுமரேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு திரும்பி சப்மிட் பண்ணாதவங்களும் இருக்காங்க. அவங்களும் ஃபார்ம் 6 தான் கொடுக்கணுமா?
ஆமா.
மேம், இதுல எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து வாங்கிட்டு கொடுக்காதவங்க நம்பர்ஸ் எவ்வளவு, எத்தனை பேர் ஓவரால்?
நியூ ஓட்டர்ஸ்
I will update it exactly, but 12,000 ஏதோ ஆர்டர் இருந்துச்சு. கொடுக்கல இல்லை, அவங்க எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கு விரும்பல.
இந்த நியூ ஓட்டர்ஸ்க்கு வந்துட்டு வழக்கமான மேம், இந்த நியூ
அன்வில்லிங். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நம்ம கொலீக்ஸ் எல்லாம்
அந்த டேட்டா நீங்க அதை சொல்ல மேடம்.
பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருவோம் இப்போ.
மேம், இந்த நியூ ஓட்டர்ஸ் வந்துட்டு வழக்கமான ப்ரொசீஜர் தானா மேம்?
எஸ்.
ஆல்ரெடி வந்துட்டு என்ன ப்ரொசீஜர் இருக்கோ அதுதான். 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகும்.
மேடம், அந்த ஆன்லைன்ல பார்க்கலாம்னு சொன்னீங்கல்ல, நம்ம பேர் பட்டியல இடம் பெற்றிருக்கா அப்படிங்கறத ஆன்லைன்ல பார்க்கலாம்னு சொன்னீங்க. எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்லயே போய் பார்க்கலாமா இல்ல எப்படி மேடம் வேற ஆப்ஷன்?
சிஇஓ வெப்சைட்ல பார்க்கலாம். சிஇஓ வெப்சைட்ல பார்க்கலாம். நாளை இருந்து ஒரு நாள் வேணும்.
இப்ப நாளையில இருந்து தெரியுமா மேடம்?
Ma'am, அந்த எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல இன்னும் பீகார் பேரு தான் மேம் தெரியுது.
மேடம், ஆன்லைன்ல எப்போல இருந்து செக் பண்ணலாம் மேடம்?
நான் கொடுக்க கூடாது, டிஓஸ் தான் கொடுப்பாங்க.
மேடம், ஆன்லைன்ல எப்போ இருந்து செக் பண்ணலாம் மேடம்? ஆன்லைன்ல எப்போ இருந்து செக் பண்ணலாம் மேடம்? ஆன்லைன்ல நம்ம நேம் வந்திருக்காங்க நாளையில இருந்து.
ஒரு நாள் கொடுங்க.
Document
Abhi, Abhi, Abhi.